உத்தேச கல்வி சீர்திருத்தம் வெறும் பாடத்திட்டத்தை திருத்துவதற்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்டதல்ல என்றும், அதே நேரத்தில் நாட்டின் முழு சமூக மட்டத்தையும் பொருளாதார மட்டத்தையும் ஒரேயடியாக உயர்த்தும் என்றும் ஜனாதிபதி அநுர குமார திசாநாயக்க தெரிவித்தார். இது ஒரு அரசியல் நோக்கிலான திட்டமன்றி ஒரு சமூக நோக்கம் கொண்டது என்பதால் அதற்கு ஆதரவளிக்குமாறும் ஜனாதிபதி கோரினார். எந்தவொரு பிள்ளையும் பதின்மூன்று வருட கட்டாய கல்வியை எந்த காரணத்திற்காகவும் நிறைவு செய்யாமல் பாடசாலையை விட்டும் செல்லக்கூடாது என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். பாராளுமன்றத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூலை இருபத்து நான்கில் நடைபெற்ற கல்வி சீர்திருத்தங்கள் குறித்த விவாதத்தில் பங்கேற்று உரையாற்றும் போதே ஜனாதிபதி அநுர குமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்தார். கல்வி சீர்திருத்தங்கள் குறித்த விவாதத்தில் பல விடயங்களை முன்வைக்க எண்ணுகிறேன். இந்த கல்வி முறையின் ஊடாக உருவாக்கப்பட்டுள்ள இளம் தலைமுறை மற்றும் இந்த கல்வி முறை உருவாக்கிய பொருளாதாரம் குறித்தும் நம்மில் யாரும் திருப்தி அடைய முடியாது. எனவே, எங்களுக்கு மிகவும் விரிவான கல்வி சீர்திருத்தம் அவசியம். கல்வி சீர்திருத்தம் குறித்த கலந்துரையாடல் எழுந்தபோது வரலாறு சேர்க்கப்பட்டுள்ளதா இல்லையா போன்ற பிரச்சினைகளைப் பற்றியே ஆராயத் தொடங்கினோம். உண்மையில் இது பாடத்திட்டத்தின் திருத்தம் செய்வது தொடர்பான சீர்திருத்தம் மட்டுமல்ல. இது நமது முழு சமூகம், பொருளாதார கட்டமைப்பு மற்றும் நமது நாட்டின் புதிய மாற்றத்திற்கான ஒரு புதிய கல்வி சீர்திருத்தமாகும். பொருளாதார ரீதியாக, மக்கள் தொகை அடர்த்தி அடிப்படையில் நமது நாடு உலகில் சுமார் முப்பத்தெட்டாவது இடத்தில் உள்ளது. அதன்படி அதிக மக்கள் தொகை அடர்த்தியைக் கொண்ட நாடாகும். நமது மக்கள் தொகை அடர்த்தி சீனாவை விட அதிகமாக உள்ளது. இயற்கை வளங்களை பொறுத்தவரை நமக்கு பெரிய வணிக வளங்கள் குறைவாகவே உள்ளன. எண்ணெய், எரிவாயு, தங்கச் சுரங்கம் போன்றவை எம்மிடம் இல்லை. எனவே, நம்மிடம் உள்ள மிகவும் மதிப்புமிக்க வளமாகவும், இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு கூர்மைப்படுத்தப்பட்டு மெருகூட்டப்படவேண்டிய வளமாகவும் இந்த மனித வளம் காணப்படுகிறது. எனவே, நமது பொருளாதார மூலோபாயங்களில் இந்த மனித வளத்தை மேம்படுத்துவதன் மூலம் நமது நாட்டை எவ்வாறு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வது என்பதில் நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டும்.
பொதுவாக தொழில்வாய்ப்பிற்காக வெளிநாடு செல்வோர் வீட்டு பணிப்பெண்கள், பயிற்றப்படாத, பாதியளவு பயிற்றப்பட்ட, பயிற்றப்பட்டவர்கள் என தொழில்முறையில் வகைப்படுத்துகிறோம். தொழில் ரீதியாக நமது வெளிநாடு செல்லும் தொழிலாளர்களில் சுமார் மூன்று சதவிகித பேர் மட்டுமே தொழில்முறையான வேலைகளில் பிரவேசிக்கின்றனர். தொன்னூற்றேழு சதவிகித பேர் பயிற்றப்பட்ட, பயிற்றப்படாத மற்றும் பாதியளவு பயிற்றப்பட்டவர்களாகும். அதிலும் உலகில் இரண்டு சந்தைகள் இருப்பதை காணலாம். பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு ஒரு சந்தை உள்ளது. உலகில் ஒரு தொழிலாளர் சந்தை உள்ளது. உலகின் மிகக் கீழ் மட்டத்திலுள்ள தொழிலாளர் சந்தைகளில் ஒன்றையே நாம் அடைந்துள்ளோம். நமது மக்கள் தொகை அடர்த்தி சீனாவை விட அதிகமாக உள்ளது. இயற்கை வளங்களை பொறுத்தவரை நமக்கு பெரிய வணிக வளங்கள் குறைவாகவே உள்ளன. எண்ணெய், எரிவாயு, தங்கச் சுரங்கம் போன்றவை எம்மிடம் இல்லை. எனவே நம்மிடம் உள்ள மிகவும் மதிப்புமிக்க வளமாகவும் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு கூர்மைப்படுத்தப்பட்டு மெருகூட்டப்படவேண்டிய வளமாகவும் இந்த மனித வளம் காணப்படுகிறது. எனவே நமது பொருளாதார மூலோபாயங்களில் இந்த மனித வளத்தை மேம்படுத்துவதன் மூலம் நமது நாட்டை எவ்வாறு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வது என்பதில் நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டும். பொதுவாக தொழில்வாய்ப்பிற்காக வெளிநாடு செல்வோர் வீட்டுப்பணிப் பெண்கள், பயிற்றப்படாத, பாதியளவு பயிற்றப்பட்ட, பயிற்றப்பட்டவர்கள் என தொழில்முறையில் வகைப்படுத்துகிறோம். தொழில் ரீதியாக நமது வெளிநாடு செல்லும் தொழிலாளர்களில் சுமார் மூன்று சதவிகித பேர் மட்டுமே தொழில்முறையான வேலைகளில் பிரவேசிக்கின்றனர். தொன்னூற்றேழு சதவிகித பேர் பயிற்றப்பட்ட, பயிற்றப்படாத மற்றும் பாதியளவு பயிற்றப்பட்டவர்களாகும். அதிலும் உலகில் இரண்டு சந்தைகள் இருப்பதை காணலாம். பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு ஒரு சந்தை உள்ளது. இன்னும் உலகில் ஒரு தொழிலாளர் சந்தை உள்ளது. உலகின் மிகக் கீழ் மட்டத்திலுள்ள தொழிலாளர் சந்தைகளில் ஒன்றையே நாம் அடைந்துள்ளோம். எனவே பொருளாதார ரீதியாக உலகில் ஒரு முன்னேற்றகரமான தொழிலாளர் சந்தையை நாம் அடைய வேண்டும். அதற்காக உலகில் சிறப்பாக அந்த சமயத்தில் வெளிப்படும் அறிவை பெற்ற பகிர்ந்து கொள்ளும் கல்வி முறை நமக்கு தேவை.
மறுபுறம், சமூக ரீதியாக நோக்கினால், நமது கல்வி அறிவின்மையும் வறுமையும் ஒன்றாகச் செல்கின்றன. நீங்கள் கல்வியறிவற்றவராக இருந்தால், நீங்கள் குறிப்பிட்டளவு ஏழையாக இருப்பீர்கள். எனவே, வறுமையை ஒழிப்பதற்கான திட்டமாக நோக்கினால் கல்வி அதை ஒழிப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒரு குடும்பத்தில் ஒருவர் கல்வி கற்றால் முழு குடும்பமும் மீட்சி பெறும் என்று நம் கிராமங்களில் பொதுவாக கூறுவார்கள். எனவே இந்த வறுமையிலிருந்து நம்மை விடுவித்துக்கொள்ள கல்வி மிகவும் முக்கியமானது. மறுபுறம், நம் நாட்டில் குற்றவாளிகளாக சிறையில் உள்ளவர்களில் சுமார் எண்பது சதவிகித பேர் கல்வியில் சாதாரண தர மட்டத்தை விட கீழ் மட்டத்தில் உள்ளனர். போதைக்கு அடிமையானவர்களில் சுமார் எழுபது சதவிகித பேர் எட்டாம் வகுப்பை விட குறைவாக கற்றவர்களாக உள்ளனர். அதன்படி இந்த சமூக குற்றங்களுக்கும் போதைப்பொருள் மற்றும் கல்விக்கும் இடையே ஒரு தொடர்பு உள்ளது. எனவே இந்த பொருளாதாரத்திலும் இந்த சமூகத்திலும் சிறந்த மாற்றத்தை நாம் எதிர்பார்ப்பதாக இருந்தால் கல்விதான் அந்த மாற்றத்தின் வேர். ஆரம்ப அடித்தளம் கல்வியாகும். அதனால் தான் இந்த கல்வியின் விரிவான மாற்றத்தின் அவசியத்தை எங்கள் கொள்கை பிரகடனத்தில் சுட்டிக்காட்டியுள்ளோம். முதலில் இந்த கல்வியில் உள்ள சிக்கல்களின் அளவை நாம் அடையாளம் காண வேண்டும். ஏனென்றால் பொதுவான சமூகத்தில் இல்லாத பிரச்சினைகளுக்கு நாம் தீர்வு தேடுவதில் பலனில்லை. நமது கல்வி தற்போது எதிர்கொள்ளும் நெருக்கடிக்கு நாம் தீர்வு காண வேண்டும். அதன்படி எமது பிள்ளைகள் பாடசாலைகளை விட்டுச் செல்வது முக்கிய சிக்கலாகும். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் சுமார் பதினாறு ஆயிரத்து அறுநூற்று எழுபத்து மூன்று மாணவர்கள் பாடசாலைகளை விட்டுச் சென்றுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டில் இருபதாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தொன்பது பேர் பாடசாலைகளை விட்டுச் சென்றுள்ளதோடு இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் இருபதாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தைந்து பேர் இவ்வாறு சென்றுள்ளனர். அதாவது அவர்கள் இன்னும் கற்க வேண்டியிருக்கும் நிலையில் பாடசாலையை விட்டு வெளியேறுகிறார்கள். அதாவது பதின்மூன்று வருட கட்டாய கல்வியை நிறைவு செய்யாமல் எந்த பிள்ளையும் பாடசாலையை விட்டு வெளியேறக்கூடாது.
மேலும் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் பிறந்த குழந்தைகள் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டில் பாடசாலை சென்றனர். இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டில் மூன்று லட்சத்து ஐம்பத்தெட்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றாறு பிள்ளைகள் பாடசாலை சென்றனர். அந்த பிள்ளைகள் இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டில் சாதாரண தர பரீட்சையை எதிர்கொண்டனர். ஆனால் மூன்று இலட்சத்து பதினோராயிரம் மாணவர்கள் மட்டுமே சாதாரண தர பரீட்சையை எதிர்கொண்டுள்ளனர். அதன்படி சுமார் நாற்பத்தேழாயிரம் பேர் பாடசாலையை விட்டு வெளியேறியுள்ளனர். இந்த பிள்ளைகளை பாதுகாக்க பதிமூன்று வருட கட்டாய கல்வியை வழங்குவதற்கு கல்வி சீர்திருத்தங்கள் தேவை. நமது பிள்ளைகள் பாடசாலை செல்வதை பாதியில் நிறுத்தக்கூடாது. எந்த பிள்ளைக்கும் அந்த நிலை ஏற்படக்கூடாது. அவர்களின் பொருளாதார பின்னணி, பெற்றோரின் மோதல்கள், பெற்றோர்கள் வெளிநாடுகளுக்குச் செல்வது, பாதுகாப்பற்ற சூழ்நிலைகள் போன்றவை பிள்ளைகள் பாடசாலையை விட்டு வெளியேறுவதற்கு காரணமாக அமைந்துள்ளன. நாங்கள் கல்வித் திட்டத்தை உருவாக்கும் அதே வேளையில், மாணவர் ஒருவர் தொடர்ந்து மூன்று நாட்கள் பாடசாலைக்கு செல்லவில்லை என்றால், ஒரு அரச அதிகாரி அந்த பிள்ளையை நேரில் சென்று விசாரிக்க வேண்டும். ஒவ்வொரு பிள்ளையும் பதிமூன்று ஆண்டுகள் கல்வி கற்கும் வரை பாடசாலைக்கு அனுப்பப்பட வேண்டும். அந்த பரிந்துரையும் இந்த திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. இரண்டாவதாக, நம் நாட்டில் உயர்கல்வி பெரும்பாலும் பேச்சளவு குரியதாகத்தான் உள்ளது. ஆனால் நாம் எதிர்கொள்ளும் முக்கிய பிரச்சினை பாடசாலை கல்வி முறையிலேயே உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டில் ஒரு மாணவர் கூட சேர்க்கப்படாத தொன்னூற்றெட்டு பாடசாலைகள் உள்ளன. பத்துக்கும் குறைவான மாணவர்களைக் கொண்ட நூற்று பதினைந்து பாடசாலைகளும் உள்ளன. இருபதுக்கும் குறைவான மாணவர்களைக் கொண்ட நாநூற்று ஆறு பாடசாலைகள் உள்ளன. முப்பதுக்கும் குறைவான மாணவர்களைக் கொண்ட எழுநூற்று ஐம்பத்திரண்டு பாடசாலைகள் உள்ளன. நாற்பதுக்கும் குறைவான மாணவர்களைக் கொண்ட ஆயிரத்து நூற்று நாற்பத்தொன்று பாடசாலைகள் உள்ளன. ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்களைக் கொண்ட ஆயிரத்து ஐநூற்று ஆறு பாடசாலைகள் உள்ளன. இது மொத்த பாடசாலை கட்டமைப்பில் சுமார் பதினைந்து சதவிகிதமாகும். அதுமட்டுமல்லாமல் நூறுக்கும் குறைவான மாணவர்களைக் கொண்ட மூவாயிரத்து நூற்று நாற்பத்து நான்கு பாடசாலைகள் உள்ளன.
அரச பாடசாலைகளில் ஏறத்தாழ மூன்றில் ஒரு பங்கு நூறுக்கும் குறைவான மாணவர்களையே கொண்டுள்ளன. இந்த நிலைமை நல்லதா? இந்த பாடசாலைகளில் இலக்கிய விழா, விளையாட்டுப் போட்டி, சுற்றுலா அல்லது சம வயது பிள்ளைகளுடன் பழகுவது போன்ற எதுவும் நடப்பதில்லை. எனவே, இந்த பாடசாலை கட்டமைப்பு குறித்து மீண்டும் மீளாய்வு செய்ய வேண்டும். நாம் நிச்சயமாக இது தொடர்பில் முடிவு எடுக்க வேண்டும். சில பாடசாலைகள் மூடப்பட வேண்டும். சில பாடசாலைகள் இணைக்கப்பட வேண்டும். சில பகுதிகளில் புதிய பாடசாலைகள் தொடங்கப்பட வேண்டும். பாடசாலைகள் நிலைநிறுத்துவது குறித்து நாம் பரிசீலிக்க வேண்டும். ஒரு பிள்ளை ஒரு புதிய சமூகத்தையும், புதிய அனுபவங்களையும், புதிய வாய்ப்புகளையும் பெற வேண்டும். ஒரு சமூக சூழ்நிலையில் உள்ள பிள்ளைகள் கிராமத்திலிருந்து பாடசாலைக்கு, பாடசாலையிலிருந்து கிராமத்திற்கு என காணாமல் போய்விடுகின்றனர். எந்த பிள்ளைக்கும் இத்தகைய நிலை ஏற்படக்கூடாது. தங்கள் பிள்ளையை கிராம பாடசாலைக்கு அனுப்பாத சில பெற்றோர்கள் உள்ளனர். அவர்கள் தங்கள் பிள்ளைகளை நகர பாடசாலைக்கு அனுப்ப போராடுகிறார்கள். ஆனால் அவர்கள் கிராம பாடசாலையை தக்க வைத்துக் கொள்ளவும் போராடுகிறார்கள். அதன் அர்த்தம் என்ன? ஒவ்வொரு பாடசாலையாகச் சென்று அந்த பாடசாலை குறித்து ஆராய்வது தொடர்பில் கல்வி அமைச்சுடன் நீண்ட கலந்துரையாடல் நடத்தியுள்ளோம். போக்குவரத்து தேவைகளை பூர்த்தி செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஏனென்றால் கட்டிடங்கள் மற்றும் மனித வளங்கள் இருந்தாலும் பாடசாலையில் பத்து மாணவர்கள் இருந்தால் அந்த பிள்ளைகள் நகர பாடசாலைக்குச் செல்வதற்கு பஸ் வசதியை வழங்குவது பயனுள்ளதாக இருக்கும். பாடசாலை கட்டமைப்பில் எழுந்துள்ள சிக்கலை மேலும் ஆராய்ந்தால் இங்கு எவ்வளவு மனித வளங்கள் வீணடிக்கப்படுகின்றன? நமது நாட்டில் சராசரி ஆசிரியர் மாணவர் விகிதம் ஒன்றுக்கு பதினெட்டு ஆகும். அந்த விகிதம் மிகவும் உகந்த விகிதமாகும். ஆனால் இன்றும் கூட சில மாவட்டங்களுக்குச் சென்று பார்த்தால் ஆசிரியர்கள் பற்றாக்குறை உள்ளது. ஐம்பது இற்கும் குறைவான மாணவர்களைக் கொண்ட பாடசாலைகளின் விகிதம் ஒன்றுக்கு ஐந்து ஆகும். ஹம்பாந்தோட்டையில் ஒரு பாடசாலையில் முப்பது மாணவர்கள் உள்ளனர், ஒன்பது ஆசிரியர்கள் உள்ளனர்.
மனித வளங்கள் வீணடிக்கப்படுகின்றன. திருகோணமலை குச்சவெளி பகுதியில் ஒரு பாடசாலை உள்ளது. இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். இரண்டு ஆசிரியர்கள் உள்ளனர். பண்டாரவளை ஹல்துமுல்ல கல்விப் பிரிவில் மூன்று பிள்ளைகளையும் மூன்று ஆசிரியர்களையும் கொண்ட ஒரு பாடசாலை உள்ளது. திருகோணமலையில் உள்ள மற்றொரு பாடசாலையில் நான்கு பிள்ளைகள், நான்கு ஆசிரியர்கள். இந்த பிள்ளைகளுக்கு எந்த பிரதிபலனும் இல்லை. ஆசிரியர்களுக்கும் எந்த பிரதிபலனும் இல்லை. எமது இந்த கல்வி சீர்திருத்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு பிள்ளைக்கும் உகந்த அளவிலான பாடசாலை கல்வியை வழங்கும் பொறுப்பை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது. இந்த கல்வி சீர்திருத்தத்தின் மூலம் இந்த நாட்டில் பாடசாலை கட்டமைப்பை மறுபரிசீலனை செய்வது குறித்து நாங்கள் பரிசீலித்து வருகிறோம். அது இங்கே ஒரு முக்கியமான காரணியாகும். வசதிகளுடன் கூடிய பாடசாலை, தேவையான மனித வளங்களைக் கொண்ட பாடசாலை, அவர்கள் வாழும் சூழலைத் தாண்டி சமூக செயல்பாடுகளைக் கொண்ட ஒரு பாடசாலை பிள்ளைகளுக்கு அவசியம். அப்படிப்பட்ட பாடசாலை தேவையில்லையா? நமது கல்வி குறிப்பிடத்தக்க அளவிற்கு எமது பிள்ளைகளை இயந்திரமயமாக்கியுள்ளது. இன்று கிராமங்களில் கரப்பந்தாட்ட மைதானம் கூட இல்லை. அறுவடை முடிந்ததும் வயல்களில் எள்ளி விளையாடுவார்கள். கிராமத்தின் குளங்களில் நீந்துவார்கள். வெசாக் பண்டிகையின் போது கிராமத்தின் பிள்ளைகள் ஒன்று கூடி சித்திரங்கள் வரைந்து தோரணங்கள் போடுவார்கள். இன்றைய பிள்ளைகளிடையே இதுபோன்ற செயல்பாடுகள் காணப்படுவதில்லை. இயந்திரங்களைப் போல ஈரம் இல்லாத, இரக்கம் இல்லாத, சமூகத்தின் மீதான பொறுப்பற்ற ஒரு தலைமுறை இன்று உருவாக்கப்பட்டுள்ளது. தற்போதைய பிள்ளைகள் எமது காலத்தைப் போன்று இல்லை என்று சில நேரங்களில் பெற்றோர்கள் சொல்வதைக் கேட்கிறேன். அது உண்மைதான். எமது காலத்தைப் போன்று அல்ல, அதை விடச் சிறந்த பிள்ளைகளாக இருக்க வேண்டும். டியூஷன் அதிகாலை நான்கு மணிக்கு தொடங்குகிறது. வகுப்புகள் முடிந்த பிறகுதான் அவர்கள் பாடசாலைக்குச் செல்கிறார்கள். அந்த பிள்ளையின் வாழ்க்கை எப்படிப்பட்டது? பாடசாலைக்கு பிறகு அவர்கள் மீண்டும் வகுப்பிற்குச் செல்கிறார்கள். அந்த பிள்ளைக்கு ஒரு பிள்ளை பருவம் தேவை இல்லையா? ஒரு கவிதையையோ பாடலையோ இரசிக்காத, ஒரு நாவலை படிக்காத, இலக்கியத்தால் வளர்க்கப்படாத, எந்த சமூக செயல்பாடும் இல்லாத, இயந்திரங்களைப் போன்ற பிள்ளைகளை நாம் வளர்க்க விரும்புகிறோமா?
இது போன்ற ஒரு நாடு முன்னோக்கிச் செல்ல முடியாது. இந்த பிள்ளையின் மீது சுமத்தப்பட்டுள்ள கல்வி சுமையை குறைக்க வேண்டும், அது நமது பொறுப்பு. பிள்ளையை எழுப்பும் போதும் தூக்கம், வாகனத்திலும் தூக்கம், பாடசாலையிலும் தூக்கம். அந்த பிள்ளைகள் பாவம் இல்லையா? ரோபோக்கள் போல வளர்க்கப்படும் பிள்ளைகளின் தலைமுறையை நாம் மாற்ற வேண்டாமா? பிள்ளைக்கு சுறுசுறுப்பான வாழ்க்கையை வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் முழுமையான கல்வி, பாடவிதானம், கற்பித்தல், அதற்கு உள்ள அளவை நிர்ணயம் செய்தல் ஆகியவற்றில் சீர்திருத்தங்களை நாம் கொண்டு வருவோம். பாடசாலையில் சேரும் பிள்ளைகளில் பெரும்பாலானோர் வைத்தியராகவோ பொறியியலாளராகவோ மாறவே ஆசைப்படுகிறார்கள். கல்வி என்பது ஒற்றை நேர்கோட்டு பாதை அல்ல. கல்வி என்பது ஒரு பரந்த பாதை. ஆனால் என்ன நடந்துள்ளது? சமூக மதிப்புகள், சமூக மரியாதை மற்றும் தொழில்முறை மதிப்புகள் என இரண்டு அல்லது மூன்று துறைகளாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. பெற்றோர்கள் தங்கள் பிள்ளை ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டுமானால் அவர்கள் ஒரு மருத்துவராகவோ அல்லது பொறியியலாளராகவோ மாற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உங்கள் குடும்பத்தை கௌரவிக்க அவர்கள் ஒரு மருத்துவராகவோ அல்லது பொறியியலாளராகவோ மட்டும்தான் மாற வேண்டும் என்று நினைப்பது தவறு. மருத்துவர் அல்லது பொறியியலாளரிடம் மாத்திரம் ஒரு சமூகம் தங்கியில்லை. பல்வேறுபட்ட தொழிற்துறைகளின் கூட்டாகவே ஒரு சமூகம் இருக்கிறது. இந்த சமூகத்திற்கு சகல துறையிலும் தொழில்வாண்மை தேவை. ஒவ்வொரு தொழிலுக்கும் தொழில்வாண்மை வழங்கப்பட வேண்டும். பாதைகள் பரந்து விரிந்துள்ளன. இந்த பல பாதைகள் வழியாக நாம் பிள்ளையை தொழில்வாண்மை நிலைக்கு கொண்டு வர வேண்டும். நமது கல்வி சீர்திருத்தங்கள் அந்த இலக்கை கொண்டுள்ளன. ஒரு பிள்ளை பின்பற்ற ஒரு பாதை தேவை. இன்று எது பாதையாக மாறியுள்ளது? ஆசிரியருக்கும் பெற்றோருக்கும் இடையிலான கலந்துரையாடல் இல்லாமல் ஒரு பிள்ளை ஒரு பாதையை புரிந்து கொள்ள முடியாது. இன்று பாதைகள் என்பது அதிக சமூக மதிப்புள்ள விடயங்களை கற்றுக்கொள்வதாக மாறிவிட்டன. மருத்துவ பீடத்திற்கு செல்ல முடியாத பிள்ளை விவசாய பீடத்திற்கு வருகிறது. மருத்துவராக முடியாததால் தான் அவர் ஒரு விவசாய விஞ்ஞானியாக மாறுகிறார்.
இன்று சாதாரண தரத்திற்கும் உயர் தரத்திற்கும் இடையே ஒரு பாரிய இடைவெளி உள்ளது. கல்வி சீர்திருத்த திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு முதல் ஆறாம் வகுப்பில் ஆரம்பிக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டில் ஏழாம் வகுப்பில், இரண்டாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டில் எட்டாம் வகுப்பு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தொன்பதாம் ஆண்டில் ஒன்பதாம் வகுப்பில் தொடங்கும். ஒன்பதாம் வகுப்புக்கு இன்னும் மூன்று ஆண்டுகளுக்கு மேல் உள்ளது. இந்த சீர்திருத்தங்கள் இரண்டாயிரத்து இருபத்தாறில் தொடங்கினால் இரண்டாயிரத்து இருபத்தொன்பதில் தான் தெரிவு பாதை பற்றிய கலந்துரையாடல் ஆரம்பிக்கும். மனித நாகரிகத்தை படிக்கும் ஒரு வரலாற்றாசிரியராக மாறுவதற்கும் வழி இருக்கிறது. மதங்களைப் பற்றிய ஆழமான அறிவைக் கொண்ட ஒரு பிரஜையை உருவாக்குகிறது. அவ்வாறு அல்லவா தேவைப்படுகின்றது? ஒவ்வொரு பிள்ளையும் புவியியல், சமூகவியல், மதங்கள் மற்றும் வரலாறு பற்றி அடிப்படை அடித்தளங்களை பெறுகிறது. இருப்பினும், அதையும் தாண்டிய ஒரு விசேட அறிவை நாம் உருவாக்க வேண்டும். அதற்கு ஒரு வழி இருக்கிறது. கிராமங்களில் மக்கள் தங்கள் பிள்ளைகள் உயர்தரம் வரை படித்தால் போதும் என்று நினைக்கிறார்கள். அந்த பெற்றோர்கள் உயர்தரம் என்பது தங்கள் பிள்ளையின் கல்வியின் இறுதி நிலை என்று நினைக்கிறார்கள். உயர்தரம் என்பது கல்வியின் இறுதி நிலை அல்ல. அதற்கு அப்பால் ஒரு தேசிய பல்கலைக்கழக கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். உயர் தொழிற்பயிற்சி நிலையங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும். தற்போதுள்ள தொழில் பயிற்சி கல்வி நிறுவனங்கள் நவீன உலகுக்கு ஏற்றதாக இல்லை. சில தொழிற்கல்வி மையங்கள் தச்சு பட்டறைகள் போன்றவை, இரும்பு பட்டறைகள் போன்றவை. அப்படிப்பட்ட இடத்துக்கு பிள்ளைகள் வருவதில்லை. அரசின் தொழிற்பயிற்சி நிலையத்தில் சேரும் பிள்ளைகள் எத்தனை பேர் இறுதி வரை படித்துள்ளனர் என கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். இது மிகவும் சிறிய எண்ணிக்கையாக இருக்கும். பலர் தொழிற்பயிற்சி கல்விக்கு வந்து மூன்று நான்கு மாதங்கள் கழித்து விட்டு விடுகின்றனர். பல்கலைக்கழகத்தில் படிக்கும் பிள்ளைக்கும் தொழிற்பயிற்சி மையத்தில் சேரும் பிள்ளைக்கும் ஒப்பீட்டு ரீதியில் வேறுபாடு உள்ளது. தொழிற்பயிற்சி நிலையம் பல்கலைக்கழக பட்டம் பெற முடியாதவர்களுக்கான இடம் அல்ல. தொழில் பயிற்சி என்பது தெரிவு கல்வி அல்ல. அடிப்படை கல்வி என்பது எங்கள் கொள்கை ஆகும். இரண்டாயிரத்து முப்பத்து மூன்றுக்குள் அறிவு மற்றும் தொழில்நுட்பத்துடன் கூடிய நாற்பது நவீன தொழில் பயிற்சி மையங்களை உருவாக்க திட்டமிட்டுள்ளோம்.
ஒரு மாவட்டத்திற்கு இரண்டு அமைக்கப்படும். பதின்மூன்று வருட கல்விக்குப் பிறகு பிள்ளைக்கு திறந்த தொழிற்கல்விக்கு வாய்ப்பளிக்கப்படுகிறது. பதின்மூன்று வருட கல்வியில் இருந்து எந்த ஒரு பிள்ளையும் வெளியேறவோ அல்லது கல்வியில் தொலைந்து போகவோ நாங்கள் இடமளிக்க மாட்டோம். சராசரியாக ஒரு பிள்ளை பதின்மூன்று ஆண்டுகள் பாடசாலைக்குச் செல்கிறது. ஒரு ஆசிரியர் முப்பது ஆண்டுகள் பாடசாலைக்குச் செல்கிறார். என்னுடன் உயர்தரம் படித்தவர்கள் இன்னுமே ஆசிரியர்களாக பாடசாலைக்குச் செல்கிறார்கள். எனவே இந்த நவீன கல்வியை வழங்குவதற்கு தேவையான அறிவும் அனுபவமும் நம்மிடம் உள்ளதா என்பதை நாம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். ஆசிரியர்களிடம் உள்ள அறிவு போதுமானதாக இல்லை. அவர்களின் அறிவு புதுப்பிக்கப்படவில்லை. பிறகு எப்படி ஒரு நவீன பிள்ளையை உருவாக்க முடியும்? அதற்கு நமக்கு ஒரு வலுவான ஆசிரிய தலைமுறை தேவை. இந்த கல்வியில் பிள்ளைகளுக்கு சுதந்திரமும் இல்லை. ஆசிரியர்களுக்கு சுதந்திரமும் இல்லை. எனவே கல்வியில் ஒவ்வொரு ஐந்து வருடங்களுக்கும் ஒரு தரமான மாற்றம் தேவை. எனவே ஒவ்வொரு ஐந்து வருடங்களுக்கும் ஆசிரியர்களுக்கான பயிற்சி திட்டமும் தொடங்கப்படும். அப்போது நாம் மேலதிகமான ஆசிரியர்களை வைத்திருக்க வேண்டும். தற்போதுள்ள ஆசிரியர் மனித வளங்களை நாங்கள் முகாமைத்துவம் செய்வோம். பாடங்களை அரசியல்வாதிகள் தேர்வு செய்யக்கூடாது. அது கல்வி சீர்திருத்தத்திற்கு தேவையான நிபுணர்களால் வழங்கப்படும் அறிவுறுத்தல்களின்படி செய்யப்படும் ஒன்று. பாடங்களை தேர்ந்தெடுக்கும் சீர்திருத்தத்தை கல்வி நிபுணர்களிடம் நாம் ஒப்படைத்துள்ளோம். அரசியல் அதிகாரம் காலக்கெடுவையே நிர்ணயிக்க வேண்டும். வெற்றிகரமான கட்டமைப்பு மாற்றத்தை அடைய செய்யவே அரசியல் அதிகாரம் உள்ளது. கல்வியில் என்ன மாதிரியான கட்டமைப்பு மாற்றம் தேவை என்பதை நாங்கள் விவாதிப்போம். அது குறித்த உள்ளடக்கம், பாடங்களுக்கான காலம் தொடர்பானவற்றை நாம் கவனத்தில் கொள்ளலாம். நாம் ஒவ்வொரு துறையிலும் நிபுணர்கள் அல்ல. எனவே நாம் அனைத்து தரப்புகளையும் ஒன்றிணைத்து இந்த பயணத்தில் ஈடுபட வேண்டும். இலங்கையின் பொருளாதார அமைப்பின் வலுவான இருப்புக்கு இந்த கல்வி சீர்திருத்த செயல்முறை மிகவும் முக்கியமானது. எனவே இந்த பணியை மேற்கொள்வதில் அனைத்து அரசியல் குழுக்களும் கைகோர்க்க வேண்டும். கிராமத்தில் இந்த கல்வி முறையை தொடங்கும்போது அதற்கு எதிரான குழுவில் இணையாமல் நல்ல விடயங்களுடன் முன்னோக்கிச் செல்ல ஒத்துழைப்பு வழங்குங்கள்.
சில பாடசாலைகள் பாரிய கட்டிடங்களையும் பாரிய நடன அரங்குகளையும் கொண்டுள்ளன. ஆனால் அது கல்விக்கு பயனளிக்கவில்லை. ஆக ஒவ்வொரு பிள்ளைக்கும் உகந்த கல்வியை வழங்க இந்த கல்வி முறை சீர்திருத்தப்பட வேண்டும். தேசிய பாடசாலை கட்டமைப்பை விட மாகாண பாடசாலை கட்டமைப்பில் அதிகமாக அரசியல் நுழைந்துள்ளது. மாகாண பாடசாலைகளில் ஆசிரியர்கள் தங்கள் அரசியல் நடவடிக்கைகளுக்காக இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளனர். பிள்ளைகள் அரசியல் நலன்களுக்கு பலியாகிவிட்டனர். மாகாண பாடசாலைகளை விட தேசிய பாடசாலைகளுக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது என்ற கருத்து பெற்றோர்களிடையே உள்ளது. இது மாற்றப்பட வேண்டும். எனவே புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு ஒரு நல்ல கருத்தாடல் தோற்றுவிக்கப்பட வேண்டும். இலங்கையின் தற்போதுள்ள மனிதவளப் பிரச்சினை தேவையான திறன் கொண்ட குழுக்கள் இல்லாமையாகும். தொழில்முறை அதிகாரிகள் இல்லை. எனவே இந்த அரச அமைப்பு வீழ்ச்சி அடைந்து வருகிறது. சிறந்த மனிதவளமும் தொழிற்படையும் தேவை. எனவே இந்த கல்வி சீர்திருத்தம் உறுதியாக மேற்கொள்ளப்பட வேண்டும். இது ஒரு அரசியல் நோக்கம் அல்ல. இது ஒரு சமூக நோக்கம். அனைவரும் இதற்கு பங்களிக்க வேண்டும்.